ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வீடியோனா, நம்ம மாங்கனி திருவிழாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு டே போனோம், அந்த வீடியோ போட்டிருப்போம். இப்போ வந்து மாங்கனி திருவிழா முடிய போகுது. நம்ம சேனல்லையும் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போ மது ஸ்கூல் வந்து 5:30 மணிக்கு விடுவாங்க. அதனால் அப்படியே ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு ஹரி, மது நாங்கள் 3 பேரும் மாங்கனி திருவிழாவுக்கு போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு டே எப்படி இருந்துச்சு, இப்போ லாஸ்ட் டே முடிய போகுது, 8ஆம் தேதியோட முடிய போகுது. இப்போ போய் பார்த்துட்டு வந்துடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை ஜாமான் வாங்குகிறோம். அன்னைக்கு போயிருந்தப்ப கூட்டமாக இருந்துச்சு, அதனால் அர்ச்சனை பண்ண முடியல. இன்றைக்கி போயிருந்தப்ப ஃப்ரீயாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட அர்ச்சனை சாமான் வாங்கிட்டு இப்போ தான் கொஞ்சம் பேர் போயிட்டுருந்தாங்க. இந்த பக்கம் பட்டிமன்றம் நடத்துறதுக்காண்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. டெய்லி ஒன்று ஒன்று நடக்கும், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஹரி வந்து என்கிட்ட நிற்கிறான். மாம்பழம் தான் வச்சு வாங்கினோம். தேங்காயும் சில பேர் வச்சு வாங்கினாங்க. நாங்கள் வந்து மாம்பழம் வச்சு வாங்கிட்டு போனோம். அம்மையாருக்கு வந்து இப்போ மாங்கனி திருவிழா நடந்ததுனால எல்லோரும் மாம்பழம் வச்சு தான் அர்ச்சனை பண்ணாங்க. அதனால நாங்களும் மாம்பழமே வாங்கிட்டு போயிட்டோம் அர்ச்சனை பண்ணுறதுக்கு. இதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அம்மையார் கோயில், காரைக்கால் அம்மையார். சாமி கும்பிட்டு வெளியாயிட்டோம். இப்போ வந்து சுற்றி வரோம். அதுதான் அந்த பக்கம் இருக்கிறது வந்து தெப்பக்குளம். நம்ம சுற்றி வந்து அதுக்கு ஒரு தெப்பக்குளத்துக்கு போகலாம். அவ்வளோது கூட்டம் இல்லை, இன்னும் கொஞ்சம் லேட்டானால் கூட்டமாக இருக்கும். ஏன் மது?
ஆமாம், கூட்டமாக இருக்கும். இப்போ போயிட்டு
இப்போ அர்ச்சனை பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு சுற்றி வரோம். 2 மாம்பழம் கொடுத்தாங்க, வச்சு அர்ச்சனை பண்ணோம். ஒன்று சாமிக்கு எடுத்துக்கிட்டு ஒன்று தந்தாங்க. அதை வாங்கிட்டு இப்படி வாங்கின பட்டிமன்றம் நடந்துகிட்ருக்கு.
இந்த பக்கம் பட்டிமன்றம் நடந்துட்டுருச்சு.
அது கொஞ்சம் பேர் உட்காந்து பார்த்துருந்தாங்க. அந்த ஸ்டேஜ்லேயே ரெடி பண்ணுறாங்க.
ஆமாம்,
நாளைக்கு ஏதோ ஒரு இது நடக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் தெப்பக்குளம்.
தெப்பக்குளம்.
அதுக்கு ஆப்போசிட்டில் நேராக இருக்கு பாருங்க. அதில் தான் வந்து ஃபங்க்ஷன் நிறையா வச்சுருந்துருக்காங்க, நிகழ்ச்சிலாம். இடம் பத்தாதனால உட்காந்து நிறைய பேர் பார்க்கலாம்ல அதுக்கு.
ம். ஆமாம், இதுக்குள்ளே நிறைய மீன்லாம் இருக்கும் பாருங்களேன்.
ஆமாம், இது தெப்பக்குளம் திருவிழான்னு ஒன்று நடத்துவாங்க. அது ஒரு நாளைக்கு நடத்துவாங்க.
மீன்லாம் விடுவாங்க வந்து.
ஆமாம், வீட்டில் நம்ம மீன் தொட்டியில் வளர்க்குற மீன் பெருசாகிட்டா இந்த குளத்துல கொண்டு போய் விடுவாங்க.
பெருசு பெருசாக இருக்கும்.
மீன்
ஐயோ, அங்கே பாருங்க, அந்த இடத்துல மீனை பாருங்க.
பெரிய மீன்,
பாருங்க, குதிக்குது, எத்தனை மீன் குதிக்குது பாருங்க. இங்கே பாருங்க எத்தனை மீன் இருக்குன்னு. நிறையா இருக்கும் அந்த சைட்லாம்.
பெரிய பெரிய மீன். முன்னாடி கீழே எல்லாம் இறங்க விடுவாங்க, இப்போ என்னன்னு தெரில, கேட்டு போட்டு பூட்டி வச்சுருக்காங்க.
ஆமாம், இதுக்கிட்ட ஒரு ஆமை மாதிரி இருக்குது. ஆனால் ஆமை இல்லை, அது அந்த இது சிலைன்னு நினைக்கிறேன்.
கல் மாதிரி இருந்துச்சு, நகரமாக இருந்துச்சுல.
ம். 4 ஆமை மேலே நின்ன மாதிரி இருந்துச்சு அதுக்கிட்ட.
ஆமாம், கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அவ்வளோதான், ஒன்றும் கூட்டம்லாம் இல்லை, ஃப்ரீயாக இருந்துச்சு.
ஆமாம், நாங்கள் இதை தெப்பக்குளத்தை ஃபுல்லாகவே சுற்றலை, பாதியோட இப்படி போயிட்டு வந்துட்டோம்.
மாங்கனி திருவிழா அன்னைக்குன்னு செம்ம கூட்டம். ஆமாம்,
இந்த இடத்துல தான் மேடை போட்டிருக்காங்களே.
மேடை போட்டு நிறைய இது நீட்டுக்கும் சேர் போட்டு உட்கார வச்சுருந்துருப்பாங்க.
ஆமாம், இங்கே பாட்டு பாடுவாங்க, ஏதாவது நிகழ்ச்சி நடக்கும்.
அதோட பார்த்துட்டு அப்படியே திரும்பிட்டோம். போயிட்டு கடையில் ஏதாவது ஃபஸ்ட்டு நாள் அன்னைக்குன்னு போனப்போ கூட்டம் இருந்தனால எதுவுமே வாங்கி கொடுக்கல. இது சாப்பிட்றதுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தாங்க. வேறு பேனா பென்சில்லாம் கேட்டுச்சோம். நம்ம லாஸ்ட் டே வந்து வாங்கிடலான்னு சொன்னோம். சரின்னு இப்போ ஃப்ரீயாக இருந்தனால நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கிறங்கன்னு ரெண்டு பேரையும் விட்டேன்.
ஆமாம்
ரெண்டு பேரும் எந்த கடைக்குள்ளே போகலான்னு பார்த்துக்கிட்டே போகுது. ஹரி என்னமோ சொல்கிறான், மது சரி வா பார்ப்போம்னு நேராக போயிட்டுருக்கு. போய் எந்த கடைக்கு போகுதோன்னு பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் திரும்பி வரும்போது தான் வாங்கினோம்.
ஆமாம், நிறைய கடை இருக்குது. எந்த கடைக்கு போகிறதுனே தெரியல. ஆனால் எல்லா கடையிலையும் ஜாமான்லாம் நிறையா இருக்குது. எங்கே போய் என்ன வாங்குறதுன்னு தெரியாமல் ஹரி முழிச்சிட்டு இருக்கான், எந்த கடைக்குள்ளடா போகிறதுன்னு.
இங்கே போகலாமா அங்கே போகலாமா?
அங்கே போகலாமா ரொம்ப பிளான் பண்ணுவான் ஹரி.
ஆமாம்
அப்படியே பிளான் பண்ணிவிட்டு ஒன்றுமே ஒன்றும் வாங்கலை,
ஆமாம், எந்த கடைக்குள்ளே போகலாம் அப்படி பார்த்துட்டே இருந்தோம்.
போகலான்ட்டு.
அப்புறம் ஒரு கடைக்கு போயிட்டோம்.
அடுத்த ஒரு கடை கிடச்சிக்கிச்சு. ஏமாது பேனா பென்சில் மட்டும், ஸ்கூல் ஐட்டம் மட்டும் இந்த கடையில் இருந்துச்சு.
ஆமாம்
அதில் வாங்கிட்டோம். வீட்டில் வந்து பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், கோயில் போயிட்டு வந்தாச்சு.
இப்போ தான் வந்தோம் வீட்டுக்கு. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பாருங்கள். கோயிலுக்கு போய் ஃபஸ்ட்டு அர்ச்சனை பண்ணிட்டோம். 2 மாம்பழம் வச்சு, தேங்காய்லாம் கிடையாது. அம்மையார் கோயிலில் வந்து மாம்பழம் வச்சு தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. தேங்காயும் வைக்கலாம். நாங்கள் வந்து மாம்பழம் வச்சு அர்ச்சனை சாமான் வாங்கி வச்சு அர்ச்சனை பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். இது அர்ச்சனை சாமான். அடுத்து வந்து பருத்தி பால் வாங்கினோம். இன்னும் குடிச்சதே இல்லையா, சரி ஃபஸ்ட் டைமும் வாங்குவோம்னு சொல்லிட்டு பார்சல் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நீ என்ன
இது வந்து காலிஃப்ளவர் வாங்கினோம். மீனும் சாப்பிட வந்துட்டா. அதுக்குள்ளேயும் வந்துட்டா.
அப்புறம் என்னென்ன வாங்கினோம்? எல்லாம் வீட்டுக்கு தேவையானது கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினோம்.
இந்த மீனுக்கு வச்சுருவான், சாப்பிடுவா.
இது ஒன்று ஹரி ஒன்று வாங்கினோம், கேட்ரேஜோட உள்ளது. நீ என்ன வாங்கினது? நிறைய விற்கிது, ஒன்றும் வாங்கலை, ரேட்டு அதிகமாக இருக்குது.
இது வந்து இந்த டைரி மில்க் ஸ்மெல்லே இருக்கும், அதனால இது வாங்கினோம். ரெண்டு.
இது வந்து வாஷ் பேஷனுக்கு இது வச்சா சுற்றும் தண்ணி நல்லாயிருக்கும். ஸ்பீடாக வராமல் ஸ்லோவாக இருக்கும் நல்லா.
இந்த பெண்ணை வாங்கினோம், பென்சில் வாங்கினோம், அவ்வளோதான்.
விளையாட்டு ஜாமான்லாம் நிறைய இருக்குது, நிறைய வகையான ஜாமான்லாம் இருக்குது.
ஆமாம்
இதெல்லாம் ரேட் அதிகமாக இருக்குது. நாங்கள் எதுவுமே வாங்கலை.
மீனும்.
ஃபஸ்ட் நாள் போய் நாங்கள் எதுவுமே வாங்கலை. ஏதோ ஜூஸு இது மாதிரி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்.
ஆமாம்,
சரின்னு இப்போ ஸ்கூலு இன்றைக்கி எந்த டியூஷன் இல்லை, அதனால அப்படியே ஸ்கூல்லேருந்து மதுவை கூட்டிகிட்டு அப்படியே போயிட்டு 3 பேர், நாங்கள் 3 பேர் மட்டும் போனோம். ஹரி, மது, நாங்கள் 3 பேர் மட்டும் போயிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.
பாய்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
பாய்.